பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது HSV சம்மந்தமாக வரக்கூடிய பல தொந்தரவுகளை எளிமையான முறையில் குணப்படுத்தக்கூடிய, தடுத்து நிறுத்தக்கூடிய உணவுகள் பட்டியலை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா HSV சம்மந்தமாக இருக்கக்கூடிய CMV, rubella, toxoplasma, TPHA, VDRL மற்றும் எண்ணில் அடங்கா பால்வினை தொற்றுகளுக்கு உடலில் உற்பத்தி ஆகக்கூடிய வெட்டை சூடு மிக முக்கிய காரணமாக அமைகிறது. அந்த வெட்டை சூடை தவிர்க்கிறதுக்கான உணவுகளை நம்ம பார்க்கலாம். என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணுன்றதையும் பார்த்துக்கலாம். முதல்ல தவிர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா சைவ உணவுகளை மேம்படுத்திக்கணும், அதிகமாக எடுத்துக்கணும். தவிர்க்கணும்னு பார்த்திங்கன்னா அனைத்து விதமான அசைவ உணவுப் பொருட்களை தவிர்த்துடணும். கடையில் விற்கக்கூடிய குளிர்பானங்கள், சாக்லேட்டுகள், சிப்ஸுகள், எண்ணெய் பதார்த்தங்கள், போண்டா, வடை, பஜ்ஜி இந்த மாதிரியான துரித உணவுகள்லாம் வந்து தவிர்த்துடணும். அதுக்கு மாற்றாக என்ன அதிகமாக உட்கொள்ளணுன்னாக்கா நீராகாரம் மிகச்சிறந்த உணவாக இருக்குது. தயிர் சாதம், பழைய சாதம், கஞ்சி, கூழ், நீர் மோர் கலந்த சாதம், எலுமிச்சை ஜூஸ், எலுமிச்சை சாறு, அவக்கோடான்னு சொல்லக்கூடிய வெண்ணெய் பழம், தர்பூசணி, உடலை குளிர்விக்கக்கூடிய அனைத்து பழங்களும் சேர்த்துக்கலாம். திராட்சை இதில் ரொம்ப சிறந்த ஒரு உணவாக பார்க்கப்படுகிறது. நல்ல நீர் பூசணி, வெள்ளை பூசணி, நாட்டு சுரைக்காய், குண்டாக இருக்கக்கூடிய நாட்டு சுரைக்காய், பாரம்பரிய காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி கீரை ரொம்ப முக்கியமான சிறப்பு வாய்ந்த கீரைகள். இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுக்கும்போது HSVயோட தாக்கம் வந்து உடம்பை விட்டு கம்மியாகிறத பார்க்கலாம். நம்மக்கிட்ட மருந்து எடுக்கும்போது முழுமையாக குணமாகும். அது சயின்டிஃபிக்காக வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். 15 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையோ பரிசோதனை பண்ணிக்கலாம். என்னென்ன மருந்துகள் சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பரிசோதனை நாட்கள் மாற்றம் அடையும். உலகத்தில் யார் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவங்க சரியான முறையில் என்னை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்க ரிப்போர்ட் அனுப்பி விட்டிங்கனாக்கா இறைவன் அருளால் அவங்க முழுமையாக குணப்படுத்த முடியும். சயின்டிஃபிக்காக எப்படி வந்தாங்களோ அப்படி இல்லைன்ற ஒரு ப்ராப்பரான ரிப்போர்ட்டை அவங்களுக்கே நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு நாளைக்கு 2 வாட்டி குளித்தல் ரொம்ப நல்லது. உடலில் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா HSV வந்து சீக்கிரமாக குணமாகறத நீங்கள் பார்க்கலாம். உடல் எரிச்சல், வேட்டை சூடு, சோற்று கற்றாழை அதிகமாக சாப்பிடுங்க. இளநீர் நிறைய சாப்பிடுங்க. நுங்கு சீசன் இருந்தால் நுங்கு சாப்பிடுங்க. உணவுகளை குளிர்ச்சியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கங்க. விஷயத்தை அனைவருக்கும் பகிருங்க. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. நன்றி, வணக்கம்.